யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் Northern UNI உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. சந்தடி சாக்கில்லாமல் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்க தன்னிடமிருக்கும் நிறைவேற்று அதிகாரத்தின் காரம், மணம், குணத்தை தற்போது தனது நீதியமைச்சருக்கு வெளிப்படுத்தியமை அவரது வர்த்தமானி அறிவிப்பு ஊடாக பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளது. நீதி மற்றும் அரசியல் பணிகள் தொடர்பான அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தடுத்து நிறுத்த தலைப்பட்ட ஒரு வர்த்தமானியை அரசாங்க அச்சு பொறியாளர் கங்கா கல்பனா லியனகேயை கொண்டு ரணில் வெளியிட்டிருக்கிறார். ஸ்ரீலங்காவில் அரசு தலைவர் ஒருவரின் பதவிக்காலம் 6 வருட காலம் என அரசியல் அமைப்பின் சிங்கள பதிப்பில் உள்ள தவறை நிவர்த்தி செய்து கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை வந்ததான காரணங்கள் கூறப்பட்டாலும் இதன் பின்னணியில் அரசு தலைவர் தேர்தலை தள்ளி வைக்கும் நோக்கங்கள் இருப்பதான விமர்சனங்கள் இன்றும் வலுவாக உள்ளன. ஆனால் இந்த விமர்சனங்களுக்கு அப்பால் அமைச்சர் ஒருவர் அச்சிட வேண்டாம் என அறிவுறுத்திய அதே வர்த்தமானியை அச்சிட வைத்ததனூடாக ரணில் தனது 2 வருட கால முதன்மை தலையாரி ஆட்சியில் முதல் தடவையாக தனது அமைச்சர் ஒருவரின் முடிவை கொள்கை ரீதியாக நிராகரிக்கும் நிறைவேற்று அதிகாரத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அதாவது விஜயதாச ராஜபக்சவிடம் உள்ள நீதியமைச்சரின் அதிகாரங்களை தற்போது தனது நிறைவேற்று அதிகாரத்தின் மூலம் எடுத்து விட்டதாக ரணிலின் இந்த நகர்வுக்கு பின்னால் உள்ள மறைமுக செய்தி சொல்கிறது. இப்போது 22ஆம் திருத்த சட்டவரைவு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளதால் இனிமேல் இது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட வேண்டும் என்பது இன்னொரு விடயம். ஆனால் இந்த புதிய நகர்வு இன்னும் 4-5 நாட்களுக்கிடையில் அரசு தலைவர் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட உள்ள நிலைமையில் வந்திருப்பதுதான் சிலருக்கு திக் திக் நிலைமையை எழுப்புகிறது. எதிர்வரும் 24ஆம் தேதி அல்லது 26ஆம் தேதி அன்று தேர்தல் இடம்பெறும் திகதியை ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரபூர்வமாக அறிவிக்க உள்ளதாக தெரிகிறது. இந்த அறிவிப்பின் அடிப்படையில் அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் 14 அல்லது 15ஆம் தேதிகளில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்று வாக்களிப்பு செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறும் என்பது ஓரளவுக்கு முடிந்த முடிவாக தற்போது மாற்றப்பட்டுள்ளது. ஆகையால் எதிர்வரும் நாட்கள் இலங்கை தீவின் அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான நாட்களாக மாறப்போகின்றன.
இலங்கை மக்களுக்கு ஒரு ஜனநாயக முடிவை வழங்கும் வகையில் தேர்தல் வரப்போவது குறித்து பொதுவாகவே அரசியல்வாதிகள் மகிழ்வு கொண்டாலும் அதற்கு வரவேற்பு தெரிவித்தாலும், பென்ஷனியராக இருந்து இரா சம்பந்தனால் ஆக்சிடென்டல் அரசியல்வாதியாக, அதாவது ஒரு விபத்து அரசியல்வாதியாக மாற்றப்பட்டு தற்போது தனக்கென தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி என ஒரு அரசியல் கட்சியை வைத்திருக்கும் சி.வி. விக்னேஸ்வரனுக்கு மட்டும் தேர்தலை பிற்போடுவதுதான் இன்னமும் சிறந்த விடயமாக தெரிகிறது. நேற்றும் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை கிளிப்பிள்ளை போல சொன்னார். அவர் இந்த கருத்தை யாருக்காக வெளியிடுகிறாரோ அதே ரணிலே இப்போது தேர்தலுக்கு தயாராக நிலையில் விக்னேஸ்வரன் மட்டும் இன்னமும் தேர்தலை பிற்போடுவது சிறந்தது சிறந்தது என்ற பல்லவியை தொடர்ந்தும் கீறல் விழுந்த இசைத்தட்டு போல ஒலிக்க விடுகிறார். எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தலில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் அணியில் விக்னேஸ்வரனின் பிரசன்னம் இருந்தாலும் அவரோ இப்போதைக்கு தேர்தல் நடத்தப்படக்கூடாது என்பதை விரும்பும் முகங்களில் முக்கியமான முகமாக உள்ளார். எனினும் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை தமிழ் குடிசார் சமூகமும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் நாளை கைச்சாத்திட உள்ளதாக தெரிகிறது. தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்படும் விடயம் தொடர்ந்தும் வாத பிரதிவாதங்களுக்குள்ளாக்கப்படும் நிலையில் இந்த உடன்படிக்கை நாளை கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிகிறது. srilanka வில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற முதன்மை தலையாரிக்கான தேர்தல்களில் சிங்கள அரசியல் முகங்களுக்கு தமிழர்கள் வாக்களித்தும் அதனால் எந்த பயனும் இல்லை என்ற படிப்பினையை வியாக்கியானப்படுத்தி இந்த நகர்வு இடம்பெறுகிறது. நாளை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் குடிசார் சமூகத்துடன் செய்து கொள்ளக்கூடிய இந்த ஒப்பந்தம் தமிழர் தரப்பிலும் ஒரு பேசுபொருளை உருவாக்கப் போகிறது. இதற்கிடையே தமிழர்களின் வாக்குகள் தனக்கு கிட்டுமோ இல்லையோ என்பதில் அதிகம் கிலேசத்தை பகிரங்கப்படுத்த விரும்பாத ரணில் விக்ரமசிங்கவோ மறுபுறத்தே முஸ்லிம்களின் வாக்குகளை பெறுவதற்கான பொறிமுறையை வகுத்து வருகிறார். இந்த பொறிமுறையின் அடிப்படையில் தான் மட்டக்களப்பு புனானை பகுதியில் ஹிஸ்புல்லாவால் நிர்மாணிக்கப்பட்ட தனியார் பல்கலைக்கழகத்தை அவர் நேற்று திறந்து வைத்தார். அனைத்துலக விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக ஹிஸ்புல்லாவினால் இந்த மையம் உருவாக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்கும் வகையில் நேற்று கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கு ரணில் உலங்கு வானூர்தியில் பயணித்த போது அதே உலங்கு வானூர்தியில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ரிஷாத் பதியுதீனும் பயணித்த விடயம் இப்போது பகிரங்கத்துக்கு வந்துள்ளது. ரணிலுடன் பயணித்த ரிஷாட் பதியுதீன் எதிர்வரும் தேர்தலை மையப்படுத்திய சில அரசியல் டீல்களை செய்ததாக தெரிகிறது. ஹிஸ்புல்லாவின் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்திய இந்த நிகழ்வில் ரணில் பங்கெடுத்த நகர்வானது கிழக்கில் முஸ்லிம்களின் வாக்குகளை கவரும் அவரது திட்டத்தின் ஒரு அங்கம் என்பதை மறுப்பதற்கில்லை. ரணிலை பொறுத்தவரை எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் அவர் தனது வேட்புமனுவை சுயேட்சை வேட்பாளர் என்ற அடையாளத்தில் உருவாக்கிய பின்னர்தான் தமிழ் பேசும் கட்சிகள் மற்றும் சிங்கள கட்சிகளிடம் தனக்கு ஆதரவளிக்கும்படியான ஒரு கோரிக்கை வளையத்தை எறிய திட்டமிடுவதாக தெரிகிறது.
எனினும் தனக்கு ஆதரவு தேவைப்படும் தென்னிலங்கை பரப்பில் ஒரு முக்கிய தரப்பாக ராஜபக்சக்களின் srilanka பொதுஜன பெரமுனவின் ஆதரவை அவர் எதிர்பார்த்துக் கொள்கிறார். ரணிலுக்கு ராஜபக்சக்களின் தாமரை மொட்டு அணி ஆதரவு வழங்கும் என்ற நம்பிக்கை இன்று வரை இருந்தாலும் இந்த விடயத்தில் ராஜபக்சக்கள் இதுவரை முறையான பிடியை வெளிப்படுத்த தயாராக இல்லை. இதனால் இந்த விடயத்தில் ரணிலுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை பிடிகள் இனிமேல் வலுக்குமா இல்லை தளருமா என்பதை எதிர்வரும் 3 காலத்துக்கு இடையிலான நாட்கள் நிச்சயமாகவே நிரூபித்துக் கொள்ளவே வேண்டும். ஏனெனில் ஆகஸ்ட் நடுப்பகுதியில் வேட்புமனு தாக்கலுக்கு 2 நாட்கள் மட்டுமே வழங்கப்பட இருப்பதால் எதிர்வரும் 3 வார காலத்தில் இலங்கை தீவின் அரசியல் களம் ஒரு அதகல நிலைமைக்கு உள்ளாக போவது என்னவோ நிதர்சனமானது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உலகளாவிய ரீதியில் 85 லட்சத்துக்கு மேற்பட்ட விண்டோஸ் மென்பொருள் கணனிகளை செயலிழக்க வைத்த தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பை சரி செய்வதற்கு இன்னும் சில நாட்கள் செல்லும் என கணனி வல்லுநர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கணனிகளை பாதுகாப்பதற்குரிய சேவையை வழங்கிய நிறுவனத்தின் தவறான மென்பொருள் புதுப்பித்தல் நகர்வால், அதாவது வேலியே பயிரை மேய்ந்த கதையை நினைவூட்டிய இந்த நகர்வால் உலகளாவிய ரீதியில் பாரிய தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பு கடந்த வெள்ளியன்று ஏற்பட்டது. அந்த செயலிழப்பு நேற்றும் தொடர்ந்தது. இதனால் உலகின் இணைய வரலாற்றில் ஏற்பட்ட மிகப்பெரிய மோசமான செயலிழப்பாக சமகால நாட்கள் பதிவாகி வருகின்றன. இந்த தவறான மென்பொருள் புதுப்பிப்பு நகர்வால் விமானங்கள் தரையிறக்கப்படுவது முதல் மருத்துவமனை செயற்பாடுகள் வரை உலகளாவிய ரீதியில் பெரும் இடையூறுகள் ஏற்பட்டன. நேற்றும் 1848 விமான சேவைகள் மீளெடுக்கப்பட்டன. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா, கனடா உட்பட்ட பல நாடுகள் பாதிப்புகளை சந்தித்தன. கணனிகளை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டு பரவலாக பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு செயலியே அதே கணனிகளை செயலிழக்க வைத்தமை இதுவே முதன்முறையாகும். இதற்கிடையே இந்த குழப்பகரமான நிலைமைகளை பயன்படுத்தி இணைய குற்றவாளிகள், அதாவது சைபர் கிரிமினல்ஸ்கள் மைக்ரோசாப்ட் இல்லையென்றால் கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற பாதுகாப்பு செயலியின் முகமைகள் போல மாறாட்டம் செய்து மோசடிகளை செய்ய முனைவதாக இணைய பாதுகாப்பு வல்லுநர்கள் புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் மீது யெமனில் உள்ள ஹவுத்திகள் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக ஹவுத்திகளின் கட்டுப்பாட்டில் உள்ள செங்கடல் துறைமுகமான ஹொடைடா மீது இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. ஹவுத்திகளுக்கு இஸ்ரேல் நேரடியாக தனது வான் தாக்குதல்கள் மூலம் பதிலளித்தவை இதுவே முதன்முறையாகும். அவுட்ஸ்ட்ரெச் ஆம் என்ற குறியீட்டு பேரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் தெரிய வருகின்றது. ஹவுத்திகளுக்கு ஒரு முக்கியமான பலமான செய்தியை இந்த தாக்குதல் அனுப்பியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கலன் கூறினாலும், கடந்த வெள்ளியன்று டெல் அவிவ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் துணிகரமான தாக்குதல் என கருதப்படுகின்றது. ஏனெனில் தமது ஆளில்லா வான்கலமான ட்ரோன்களை நீண்ட தூரத்துக்கு பயணிக்க வைத்து டெல் அவிவ் மீது ஹவுத்திகள் இந்த தாக்குதலை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தன் மீதான தாக்குதல் முயற்சிக்கு பின்னர் மீண்டும் தனது பரப்புரை பேரணிகளை ஆரம்பித்துள்ளார். நேற்று நடத்தப்பட்ட பிரமாண்டமான பேரணியில் துணை அரசு தலைவர் வேட்பாளரான JD வான்ஸும் ட்ரம்புடன் பிரசன்னப்பட்டிருந்தார். இதற்கிடையே ட்ரம்பை கொலை செய்ய நடத்தப்பட்ட தாக்குதலில் அவரது தலையிலிருந்து 1 சென்டிமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் துப்பாக்கி ரவை சென்றதாகவும் அதுதான் ட்ரம்பின் வலது காதின் மேல் பகுதியை தாக்கியதாகவும் வெள்ளை மாளிகையில் ட்ரம்பின் முன்னாள் மருத்துவராக இருந்த டோனி ஜாக்சன் கூறுகிறார். ஒருவேளை 1 சென்டிமீட்டர் தூரம் தப்பியிருந்தால் ட்ரம்ப் அன்று உயிர் தப்பியிருக்க வாய்ப்பு இல்லை எனவும் அவர் மறைமுகமாக கூறியுள்ளார். இதற்கிடையே ட்ரம்பின் எதிரணி முகமான ஜனநாயக கட்சியில் ஜோ பைடனுக்கு எதிரான போக்கு அதிகரித்து வருவதுடன் அவர் எதிர்வரும் தேர்தல் களத்திலிருந்து விலக வேண்டும் என ஜனநாயக கட்சியின் மூத்த தலைவர்களே பகிரங்கமாக அழைப்பு விடும் அளவுக்கு தற்போது நிலைமையை மாற்றியுள்ளது. ஜோ பைடன் போட்டியிலிருந்து வெளியேறினால் அந்த இடத்துக்கு துணை அரசு தலைவர் கமலா ஹாரிஸ் நியமிக்கப்பட்டு தேர்தல் எதிர்கொள்ளப்பட வேண்டும் என ஜனநாயக கட்சியின் மூத்த தலைவர்கள் தற்போது கருத ஆரம்பித்திருக்கின்றார்கள். இறுதியாக பங்களாதேஷ் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பங்களாதேஷ் தற்போது வன்முறைகளில் தகித்து வருகின்றது. போராட்டங்கள் மற்றும் வன்முறை சம்பவங்கள் காரணமாக இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். பங்களாதேஷில் அரசாங்க வேலை வாய்ப்புகளில் மேற்கொள்ளப்படும் இட ஒதுக்கீட்டு முறைக்கு எதிராக ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழக மாணவர்கள் பல வார காலமாக நடத்தி வரும் போராட்டம் இப்போது மக்கள் போராட்டமாக நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வருகின்றது. 1971ஆம் ஆண்டில் பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெறுவதற்காக பங்களாதேஷ் நடத்திய விடுதலை போராட்டத்தின் போது உயிரிழந்த படையினரின் உறவினர்களுக்கு அரச பணிகளில் 1/3 பங்கு ஒதுக்கப்படுவது பங்களாதேஷின் நடைமுறையாகும். ஆனால் இவ்வாறாக கடைபிடிக்கப்படும் இட ஒதுக்கீட்டு முறை பாரபட்சமானது என கருதும் மாணவர்கள் தகுதியின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டும் என கோரி போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் இப்போது இது பெரும் போராட்டமாக வெடித்துள்ளது. இதேவேளை இந்த போராட்டங்களை ஒடுக்குவதற்கென பங்களாதேஷின் ஷத்ரா லீக் என அழைக்கப்படும் காவல்துறையும் ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் பிரிவும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக மிருகத்தனமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதான குற்றச்சாட்டுகளும் கிளம்பியுள்ளன. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.